இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculations. இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோன்னா, புதன்கிழமை ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் அதனுடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா மூணு மூணு எட்டு ஜீரோ முப்பத்தி எட்டு, சரிங்களா? இப்போ இன்றைக்கி இந்த வாரம் நாளைக்கு ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஆறு, சரிங்களா? ஸோ பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி ஐம்பத்தி மூணு இரநூத்தி நாற்பத்தாறு. ஸோ இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தேன்னு பார்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து நேற்று வீடியோ யூடியூப் சேனலில் வீடியோ போடலிங்க, நம்ம வாட்ஸ்அப் சேனலில் தான் எடுத்து போட்டிருந்தோம், சரிங்களா? ஸோ அதில் என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னா ரெண்டு ஆறு அப்படின்றத வந்து நம்ம ப்ராக்கெட் பண்ணி தனியாக கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வெட்டிப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நம்ம பதினொன்றாந்தேதி பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றாந்தேதி ஏழு ஏழு மூணுக்கு நான் தெளிவாகவே சொல்லியிருந்தேன். ஸோ வின்னிங் வீடியோ போட்டிருந்தேன் நான் அந்த இதுக்கு, சரிங்களா? போட்டிருந்தேன். ஸோ வீடியோ போடாதனால, நேற்று வீடியோ போடாதனால நான் அதை வந்து நான் இப்போ உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஏழு ஏழு ரெண்டு போடுறீங்க, ஏழு ஏழு யூஸ் பண்ணிக்கோங்க, நான் ஜீரோ ஏழும் போடுறீங்கன்றதை தெளிவாக சொல்லியிருந்தேன். வாய்ஸ் தெளிவாக கேட்டிருந்தீங்க அப்படின்னா இது ஒரு சூப்பர் வின்னிங். ஏன்னா நம்ம அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வின்னிங் வாங்கியிருந்தோம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஏபிசி வந்து நம்ம நாலு வின்னிங் வாங்கியிருக்கோம், நாலு த்ரீ டிஜிட்ஸ் வாங்கியிருக்கோம், அதில் ஒரு ஃபோர் டி, சரிங்களா? நாலு ஏபிசி த்ரீ ஃபோர் நாலு ஏபிசி த்ரீ டியில் ஒரு ஃபோர் டி வின் பண்ணி மூணு ஏபிசி த்ரீ டி வின் பண்ணியிருக்கோம். ஸோ நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ஏழு ஏழு மூணுக்கு ஏழு ஏழு அப்படின்றத நம்ம வந்து இது பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் செவனே கொடுத்துருந்தோம் நம்ம, சரிங்களா? ட்ரிபிள் செவனே கொடுத்துருந்தோம் நம்ம. ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் த்ரீ டி மிஸ் ஆகிருக்கு. ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெண்டு ஆறு அப்படின்னு கொடுத்துருந்தோம். ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. ஸோ கண்டிப்பாக இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில் நமக்கு திரும்ப வந்து ஒரு த்ரீ டி அமைங்க, சரிங்களா? ஒன் ஆர் டூ டேஸில் நமக்கு திரும்ப வந்து ஒரு த்ரீ டி த்ரீ டிஜிட் வந்து அமையும். ஸோ எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. அதுக்கு முன்னாடி வச்சு சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சரிங்களா? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ்னால் நீங்கள் சேனலில் வந்து வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க, சரிங்களா? அதேமாதிரி ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இதை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏன்னா எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கொஞ்ச நாள் நம்ம வீடியோ போடல இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து தெரியாது, தெரியாதனால நம்ம சொல்கிறோம், சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியாதுன்றதுனால நீங்கள் கொஞ்சம் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அவங்க திரும்ப பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, சரிங்களா? ஸோ அது அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ இந்த ஏழு ஏழுக்கு நான் ரீசன் சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம், சரிங்களா, மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு guessing எடுத்து கொடுப்போம். ரெண்டையும் நம்ம மேட்ச் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வேறு வழியே இல்லைங்க. ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக கேட்டிங்கன்னா மட்டும்தான் நல்ல ஒரு guessing நீங்கள் வந்து மேட்ச் பண்ண முடியும், வின்னிங் வாங்க முடியும், சரிங்களா? ஸோ இப்போ நாளைக்கு உண்டான guessing பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்ட், சரிங்களா? ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நாலு ஒன்பது ஜீரோ ஒன்று, பி போர்டில் ரெண்டு ஆறு அஞ்சு ஏழு, சி போர்டில் எட்டு ஜீரோ நாலு ரெண்டு ஒன்று இந்த மாதிரி கொடுத்துருக்குங்க. ஸோ இதில் நான் உங்களுக்கு நான் மார்க் பண்ணுறேன், சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு என்ன நம்பர் ஸ்ட்ராங் அப்படின்றத நான் மார்க் பண்ணுறேன். ஸோ ஒரு நாலாம் நம்பர் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது, சரிங்களா? அதேமாதிரி ஒரு ஜீரோ வர மாதிரி இருக்குங்க, ஜீரோ. ஸோ ஒன்பதா ஒன்றா அப்படின்ற மாதிரி இருக்குதுங்க. ஸோ இது வந்து நம்ம மிஷின் நம்பர் வந்தப்பறம் பார்த்துக்கலாம். மூணாவது நம்பர், இந்த நாலு நம்பருமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர்ஸ் தான், சரிங்களா? அந்த நாலு நம்பருமே நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர் தாங்க, பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ அதேமாதிரி பி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாம் நம்பரும் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க, சரிங்களா? ரெண்டு ஆறு ஸ்ட்ராங்காக வருது. ஸோ அடுத்ததாக நீங்கள் போகணும்னு நினச்சா ஒரு அஞ்சாம் நம்பர் எல்லா போர்ட்லேயுமே வந்ததுங்க. அதனால் நான் பி போர்டில் கொடுக்குறேன் நான், சரிங்களா? எல்லா போர்ட்லேயுமே அஞ்சாம் நம்பர் வந்தது. ஒரு அஞ்சு அஞ்சு பேர் கூட நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? நிறைய இடத்துல இப்போ பார்த்தேன். ஸோ நாளைக்கு அதையும் மிஷின் நம்பர் வந்தப்பறம் நம்ம அதை பார்க்கலாம், சரிங்களா? ஏன்னா அந்த இந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் மிஷின் நம்பர் வரப்போ நம்ம எடுத்து கொடுத்தோம்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க, அதுக்காக சொல்கிறோம். ஸோ சி போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு ஸோ ஆறு நாலு அப்படின்னு வரும்போது ஆறு எட்டுன்னு வரும்போது ஒரு எட்டாம் நம்பர் திரும்ப ரிப்பீட் வருதுங்க. ஸோ இல்லை அப்படின்னா எட்டுக்கு ஜீரோ நாலு ரெண்டு இது வந்து அதிகப்படியான கணக்கில் வருது. ஸோ ஒன்றாம் நம்பர் நீங்கள் சப்போர்ட்டுக்கு வச்சுக்கோங்க, சரிங்களா? சப்போர்ட்டுக்கு வச்சுக்கோங்க, நம்ம அதை பார்க்கலாம், சரிங்களா? நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஏதாவது ஒரு நம்பர் இதில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்காக சொல்கிறோம், மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ திரும்பவும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா அப்போ தான் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற guessing நீங்கள் வந்து மேட்ச் பண்ணிக்க முடியும், சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம், சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம், நாலு த்ரீ டி கொடுத்துருக்கோம், டெய்லியும் டூ டி பாஸ் பண்ணிட்டு வரோம். அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிபி ஏபிபிசி ஏசி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்கன்னா நாலு நாலு, சரிங்களா? நாலு நாள் நம்ம திரும்ப கொடுத்துருக்கோம், சரிங்களா? நாலு நாலு ஏழு ஏழு அடித்ததுனால நம்ம நாலு நாள் கொடுத்துருக்கோம். ஒரு நாள் முன்ன பண்ண தான் எடுத்து விளாட்றாங்க. அதேமாதிரி நாலு ரெண்டு, அதேமாதிரி ஆறு ஆறு, நான் அப்படி இது பூரா டபுள்ஸ் இருக்கும், சரிங்களா? ரெண்டு ரெண்டு, இது இந்த நாளைக்கு டபுள்ஸ் அப்படின்னா இந்த மாதிரி தாங்க அமையுது. அதை விட்டால் ஒரு அஞ்சாம் நம்பர் நான் சொல்லியிருக்கேன் நான், சரிங்களா? அதை விட்டால் ஒரு அஞ்சாம் நம்பர் சொல்லியிருக்கேன். இதை மட்டும் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ணி எந்த நம்பர் அதிகம் இறங்குதோ அதை நீங்கள் டபுள்ஸ் ப்ளே பண்ணிக்கலாம்.
சரிங்களா? ஏழு ஆறு ஏழு ஒன்று, அதேமாதிரி நாலு ஒன்று ஆறு ஒன்று, சரிங்களா? ரெண்டு எட்டு ஏழு ரெண்டு எட்டு எட்டு, சரிங்களா? பாருங்கள், வேறு கலரில் கொடுத்துருக்கேன். ஏன் அப்படின்னா அந்த எட்டாம் நம்பர் அதிகப்படியான கணக்கில் வருதுங்க. அஞ்சு தவறுனா எட்டுன்ற மாதிரி வரதுனால அதை எடுத்து கொடுத்துருக்கு. இந்த மாதிரியான கன்ஃபியூஷன், இத்தனை டபுள்ஸ் இருக்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு இருக்கே அப்படின்றதுனால நீங்கள் யோசிக்க வேண்டாம். உங்களுக்கு வந்து ஓகே அப்படின்னா உங்கள் கணக்கில் வந்தால் நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மிஷின் நம்பர் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், நம்ம எடுத்து கொடுக்கலாம். சரிங்களா? ஸோ திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறப்போ ஒரு ஷே லைக் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ எத்தனை பேர் பார்க்குறீங்க, எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு தெரியும். ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் எல்லாத்தையும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன் ஷேர் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது, ஒரு நாள் ஒரு நாள் தான் வீடியோ போடுறோம், டைம் கிடைக்கிறப்ப தான் போடுறோம். ஸோ எல்லோரும் அதை பயன்படுத்திக்கணும் இல்லைங்களா? ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக நம்ம சொல்கிறோங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, டெய்லியும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்போர்ட் பார்த்தலாம். ஸோ ஆல்போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நான் போகிற அதிகப்படியான நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு அஞ்சு அப்படின்னு போகிறேங்க. ஸோ இந்த அஞ்சுக்கு நான் ஜீரோ ஒரு நம்பர். ஸோ இதுலேருந்து ரெண்டு நம்பர் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் என்னுடைய கணக்கு வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இருந்தாலும் இல்லை இதனுடைய பவர் எடுத்துக்காங்க. சரிங்களா? இந்த நாலு நம்பரில் தான் கண்டிப்பாக ரெண்டு நம்பர் டூ டியாக இருந்து பாஸ் ஆகிற மாதிரி இருக்குது. சரிங்களா? ஆல் போர்டில் அதிகப்படியான சிங்கிள் போர்ட்லேருந்து நான் எடுத்திருக்கேன். இதெல்லாம் ஃபார்முலாலேருந்து எடுத்திருக்கேன், ஏபிபிசிஎஸ்சிலாம். சரிங்களா? அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் உங்கள் கணக்கில் எப்படி வருதா மேட்ச் பண்ணிக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏன் சொல்கிறோம் அப்படின்னா நம்ம என்னுடைய கணக்கில் என்ன guessing ஸ்ட்ராங்காக வருதோ அதை எடுத்து கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் ஏதாவது ஒரு நம்பர் வந்துச்சு அப்படின்னா இதில் ரெண்டு நம்பர் இருந்தால் அதை நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம் friends. So four seven one six, சரிங்களா? எழுநூற்றி பதினாறு. ஸோ எயிட் எயிட், சரிங்களா? இது எட்டாம் நம்பர் தாங்க. Eight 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 nine eight எட்நூற்றி தொண்ணூத்தெட்டு. அதே மாதிரி five eight double two eight double two, சரிங்களா? Eight double two three D three முட் த்ரீ டி மட்டும் உங்களுக்கு நான் வந்து மார்க் பண்ணி காமிக்கிறேன். சரிங்களா? ஸோ அதே மாதிரி ஃபோர் நைன் ஒன் நைன், சரிங்களா? நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபேன்சி நம்பராக வர மாதிரி தான் இருக்குது. ஸோ தொள்ளாயிரத்தி பத்தொம்போது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி நாற்பத்தி ரெண்டு, இந்த நாலு நாலு கொடுத்துருந்தோம்ல, அதை வச்சு நானூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஆறு ஒன்று கொடுத்துருந்தோம் இல்லைங்களா, அறுநூற்றி பதினெட்டு, ஆறு ஆறு கொடுத்ததுல வந்து அஞ்சு ஆறு ஆறு, இதெல்லாம் தான் எடுத்து அங்கே ப்ளே எடுத்து இப்போ யூஸ் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி ஐநூற்றி இருபத்தி ஏழு. ஸோ இதே மாதிரி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுன்னு இங்கே கொடுத்துருப்போம். சரிங்களா? திருப்பி அதேமாதிரி ஒரு நானூற்றி ஏழு ஜீரோ எழுபத்தி நாலு, சரிங்களா? அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு ஜீரோ வந்தது அப்படின்னா இந்த நம்பர் அதிகப்படியாக வருதுங்க. சரிங்களா? ஜீரோ வந்தது அப்படின்னா ஜீரோ எழுபத்தி நாலு. அதேமாதிரி ஒன்பது ஒன்பதுன்னு கொடுத்துருந்தோம், தொள்ளாயிரத்தி பத்தொம்போது கொடுத்துருந்தோம். ஸோ ஒன்பது ஒன்பது நாலு. ஸோ இந்த ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, எட்டு ஒன்பது எட்டுன்னு கொடுத்துருந்தேன். அதில் எட்டு ஏழு எட்டுன்னு வருது. ஸோ எட்டாம் நம்பர் வந்தால், ஸோ ஒருவேளை எட்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் அப்படின்னு போகிறப்ப இந்த ஒன்றாம் நம்பர் ஒரு நாள் டபுள்ஸாக வந்தால் ஒன்று ஒன்று மூணு இந்த மாதிரி வருதுங்க. இங்கே எப்படி நாலு நாலு ரெண்டு கொடுத்தோமோ அதே மாதிரி ஏழு நாலு நாலு. ஸோ ஏழு அப்படி டபுள்ஸ் வச்சு ஏழு நாலு ஏழு. ஸோ இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. ஏழு ஏழு அடிச்சிட்டாங்க, ஏழு ஏழு மூணு அடிச்சிட்டாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக வந்து நம்ம அதை பார்க்கலாம். ஏன்னா எனக்கு கணக்கில் வந்துச்சு, ஃபார்முலா என்ன வந்துச்சோ அதை நான் எடுத்து கொடுத்துட்டேங்க. பட் இருந்தாலும் நம்ம வந்து மைண்டில் வச்சுக்கோங்க, அந்த நம்பர்லாம் நம்ம ஹிட் ஆயிருக்கு, ஹிட்டான நம்பர் தான் திரும்ப அடிக்கிறாங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் ஒரு இதுக்காக சொல்கிறோம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூற்றி ரெண்டு, சரிங்களா? எட்நூற்றி ரெண்டு அறுநூற்றி ரெண்டு அந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி எழுநூற்றி முப்பத்தாறுங்க. ஸோ இந்த மாதிரி தான் த்ரீ டி அமைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா கொஞ்சம் வீடியோ பார்க்காம இருப்பாங்க, கொஞ்சம் பார்ப்பாங்க, அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஷார்ட்கட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்பர்ஸ் வந்து ஜீரோ முப்பத்தி எட்டு, சரிங்களா? ஜீரோ முப்பத்தி எட்டு, ஸோ ஜீரோ எட்டு இதுதான் வரும். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து நாலு ஆறு இங்கே ரெண்டு வந்துருங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது ஏற்கனவே மூணு அடிச்சிருக்கு, ரெண்டு அடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரெண்டு அடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஒன்றாம் நம்பர் வரலாம், சரிங்களா? ஒரு ஒன்றாம் நம்பர் வரலாம். ஸோ அதேமாதிரி எட்டு ஆறு அடிச்சிருக்கு. ஸோ எட்டு ஆறு அப்படின்னு வந்தாவே ஸோ அடுத்த பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு ரெண்டாம் நம்பரும் ஒரு நாலாம் நம்பரும் வரலாங்க, சரிங்களா? இந்த மாதிரி வரலாம். ஸோ இதில் ஒரு ஏழாம் நம்பர் வச்சுக்கிறேங்க, சரிங்களா? இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ இருக்குது. ஸோ ஜீரோலேருந்து டேரெக்டாகவே வந்து அவங்க நாலாம் நம்பர் போகிறாங்க. ஸோ இதை வந்து நம்ம இப்படியே எடுத்துக்கலாம். ஸோ அஞ்சு நாலு அப்படின்றப்ப ஒரு மூணாம் நம்பருக்கு போகலாம், சரிங்களா? ஒரு மூணாம் நம்பருக்கு போகலாம். ஸோ நாலு அப்படின்னா ஒரு ஏழும் வரலாம், ஒரு ஒன்பதும் வரலாங்க. ஸோ இந்த மாதிரி போகலாம். இந்த மாதிரி தாங்க ஷார்ட்கட் அமையுது. திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஏன்னா அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறோன்றது தெளிவாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற guessing நீங்கள் பயன்படுத்திக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் நாளைக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.